மீது
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு,
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு,
பாடல் நூறு
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொல்லும் வார்த்தைகள் ஆசை எண்ணங்கள் சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டி காவல்கள் விட்டு செல்ல கன்னி பெண்ணை
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண்ணை தொட்டு செல்லட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கன்னி பெண்ணை
மயில் பாவை உன்னோடு தேகம் என்னோடு,
என்னோடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம்.
எப்படியோ நான் வந்த வேலை முடிஞ்சு போச்சு. ஆமா, சாந்தி எங்க? சாந்தி கணேசா என்னடி அப்படி பாக்குற?
அம்மா, இதுக்கு தான் வந்தீங்களா?
என்ன வேற எதுக்கு வந்தா?
அவசர புரியல அவசர புரியல சொல்லிட்டு இதுக்கா வந்தீங்க?
சண்டி அவசரம்.
தெரியாம தான் கேட்கிறேன். இது என்ன ஆத்து தண்ணியா? இது ஆத்து தண்ணியாங்க?
இல்ல இல்லடியே,
வேற என்ன தண்ணி இது?
கிணத்து தண்ணி தான்.
பொறுமை சாப்பிட தெரியாதா?
இல்ல, எனக்கு அந்த பொறுமையே கிடையாது. அவசரம்.
இருக்கா உனக்கு?
ஏண்டி, நமக்கும் சின்ன சிறு வயதுல திருமணம் நடந்தது. பல ஆண்டுகளமா பிரிந்திருந்தோம். இப்பொழுதுதான் ஒன்று சேர்ந்தோம். அதற்குள்ளாக போர் என்ற ஒரு கடமை தந்தது. என்னால பொறுத்து பொறுத்து பார்த்தேன், ஒன்னும் தாங்கல. அதனாலதான் வந்துட்டேன். வந்த வேலை முடிஞ்சது, நான் வரலையம்மா.
சரி சரி சீக்கிரம் வந்துருங்க.
சாந்தி, உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயம் கேட்க வேண்டும்.
என்னங்க?
என்ன தெரியுமா சாந்தி?
என்ன?
நான் இப்பொழுது உன்னை வந்து சந்தித்தது, நாம் இருவரும் பேசியது, நாம் இருவரும் சந்தோஷமாக இருந்த விஷயத்தை யாரிடத்துல சொல்ல மாட்டேன்னு எனக்கு ஒரே ஒரு சத்தியம் செய்து கொடு.
என்னது? ஒரு கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமாக இருந்த விஷயத்தை எந்த பெண்ணர்களை அடித்து சொல்வார்களா? அப்படி என்றால் இந்த மனைவி உனக்கு நம்பிக்கை என்பது கிடையாதா?
அப்படி இல்லை சாந்தி, எதற்காக உன்னிடத்தில் கேட்கின்றது தெரியுமா?
ஏன்
நான் யார்? என் நாட்டு இளவரசன். போருக்கு சென்றவன் தன் கடமையை மறந்து யாருக்கு தெரியாமல் தன் மனைவியை சந்தித்து இன்பமாக இருந்தான் என்ற விஷயம் நாட்டு மக்களுக்கு தெரிந்த யாருக்கு அசிங்கம்? நம் குடும்பத்திற்கு தானே.
அப்படியா?
அதனால் தான் கண்ணி கேட்கின்றேன்.
இத பாருங்க, என்னுடைய உயிரை போனா சரிங்க, எனக்கு இன்ப துன்பம் எது நேர்ந்தாலும் நாம் இருவரும் சந்தோஷம் இருந்த விஷயத்தை யாருமே சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம் சத்தியம் சத்தியங்க.
ஆகட்டும் சாந்தி, கடமை காத்துக் கொண்டிருக்கின்றது.
புறப்படி சீக்கிரம் வந்துருங்க.
வர சாந்தி. சத்தியத்தை மறவாதே சாந்தி.
சிவகே புறப்படி.
வரட்டுமா?
என்ன இது? மாந்தோப்பிற்கு வந்து வெகு நேரமாகிய எனக்காக வர வேண்டிய நீலாம்பரி இதுவரை வரவில்லையே. அவளுக்கோ திருமணமாகி விட்டதால் என்னை மறந்து விட்டிருப்பாள். எங்கிருப்பாள்? அரண்மனை செல்கின்றேன், அரண்மனை சந்திக்கின்றேன் நீலாம்பரியை.
வந்து விட்டோம். அவனோட நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கின்றான். இதுதான் தகுந்த நேரம். நாமோ அனுனுடைய படுத்து உறங்க வேண்டும்.
டேய் விஜயா, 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 அட பாவி, இப்படியாடா உறங்குவது? டேய், அட பாவி, ஆமா நாம் எங்க வந்திருக்கிறோம்?
மச்சான், ஐயோ மறந்தே போயிட்டேன் பாத்தியா.
அதை மறந்து உறங்கிக் கொண்டிருக்கிறாயே.
போருக்கு வந்தோம். புறப்பட புறப்பட. பார்த்தாயா, ஆற்றிலே நீரானது குறைந்து விட்டது. இப்பொழுது போருக்கு செல்ல வேண்டும். என்னுடைய மலைநாட்டிற்கு.
போருக்கு போகும் வழி நீங்கள் இருவர் இருக்கின்ற யார் நீங்க?
எங்களை பார்த்து யார் என்று கேட்கின்றாயா?
ஆமா.
என்னுடைய நாடு விஜயபுரி நாட்டு, அந்நாட்டின் இளவரசன் நான் விஜயன். இவன் என்னுடைய மைத்துனன் அமரன்.
ஓ, விஜயபுரி நாட்டு இளவரசனா நீ?
ஆமா, நீ யார்?
நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்பது எனக்கு நீண்ட நாட்களால் ஆசை.
அப்படி என்றால்
அதனால்தான் நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று நான் இருக்கேன்.
டேய் நீ யாரா? நீ
ஏய், மலைக்கல்வன்.
ஏய்
மலைக்கல்வனா?
ஆமா
அந்த மலை நாட்டுக்கு சொந்தக்காரன்.
ஆமா.
அடே டே டே, உன்னதானா பாக்க.
உங்களுக்கு கப்ப பணம் கட்டி கட்டி சலித்து விட்டதடா. ஆமா, அதனால் உங்கள் மன்னருக்கு உன்னுடைய தந்தைக்கு கப்ப பணம் கட்டி கட்டி எனக்கு சலித்து விட்டது.
தப்பா போடுறா.
ஆகையால் இனிமேல் கொண்ட வரி பணம் என்பதை கட்டவே முடியாது. ஆகிய நாட்டை
நீ உயிரோடு இருந்தா தானே கட்ட போற. என் மகனை நீ இதோட ஒழிஞ்சு நீ.
போடா போ கட்டவனே, உயிரோடு நான் இருப்பதா?
ஏய்
பார்ப்பதற்கு சின்ன சிறு பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு மரியாதை கொடுத்தா
மச்சான், ஏய் மச்சான் ரொம்ப ஓவரா பேசுறான்.
டேய், அடக்கடா ஓய் அறிவற்ற நாயே.
இவனை விடாத, போட்டு இவனை.
டேய், மரியாதையாக சொல்லுகிறேன், என் நாட்டை எங்களிடம் ஒப்படைத்து விட்டு சீக்கிரம் சென்று விடு. இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியாது.
போடா போ கட்டவனே, என் நாட்டை உங்களிடம் நான் கேட்பதா? உங்கள் நாட்டை கைப்பற்றி விடு நான் இருக்கிறேன் என்றால் என் நாட்டை உனக்கு கொடுப்பதா?
அடே
கொடுக்க முடியாதுடா.
அப்படியே டேய், அட சொற்பனத்தில் உன்னை அற்ப வாழ்வதனை உன் சுடர்ந்து சொற்பனத்தில் உன்னை அற்ப வாழ்வதனை உன் சுடர்ந்து வாழ் லண்டனில் விவேகம் நிலையல்லவே. காலமே வெறும் பொய்யடா, இது கண்டனத்தை ஓர் பையடா மனிதா, விவேகம் உன்னை அல்லவே.
வீரம் இருந்தால் மனமும் கேட்டா கொஞ்ச காலம் மாற்றி
பார்க்கலாம்.
அட காரணம் வருவாயா நாடகங்களா?
விஜயா, அந்த கொடியவனை கொன்று விட்டோம். இருந்தாலும் வெற்றி கிடைத்து விட்டது.
வெற்றி நமக்கு. இந்த சந்தோஷமான தந்தையிட கூற வேண்டும்.
உனக்கு அவசரப்படாத.
புறப்படு. இல்ல தந்தையிட சொல்ல வேணும்.
உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி.
எனக்கா?
ஆமாண்டா.
என்ன சந்தோஷமான செய்தி?
என்ன செய்வனும் தெரியுமா? போரில் வெற்றி பெற்று மலைநாட்டை கைப்பற்றி விட்டோம்.
ஆமா
அதனால் இந்த நாடு விருட்சோடு கிடக்கும் அல்லவா?
ஆமா,
அதனால் இந்த மலைநாட்டை முடிசூட்டி நீ ஆண்டு கொண்டிரு.
நானா?
இங்கு வெற்றி பெற்ற செய்தியை உன்னுடைய தந்தையிடம் சொல்வது என்னுடைய கடமை.
அப்படி ஆகட்டும் மைத்துனா.
சென்று வருகிறேன்.